Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கான கூட்டணி விவகாரத்துல முடிஞ்ச அளவுக்கு திமுகவுக்கு நெருக்கடி தர்றோம் அப்படிங்கிற நினைப்புல திமுக தலைமையை அதி உச்ச கடுப்பு நிலைக்கு தள்ளி கொண்டு இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க அரசியல் பார்வையாளர்கள். Aadhav Arjuna-வை தொடர்ந்து Vanniyarasu திமுகவுக்கு நெருக்கடி தரக்கூடிய வகையில பேட்டிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதனால திமுகவும் போனா போகட்டும் அப்படிங்கிற மாதிரி உதறி தள்ளக்கூடிய அந்த மனநிலைக்கு திமுக போய் நிற்க போகிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க மூத்த பத்திரிகையாளர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜய் ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற ஒரு பேரத்தை முன் வச்சாரு. இந்த பேச்சுடைய பின்னணியில இருக்கிறதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அப்படிங்கிறது ஒரு அப்பட்டமான ஒன்றா இருந்தது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது திடீர்னு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு பேச தொடங்கியது. குறிப்பா அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த Aadhav Arjuna இடைவிடாம ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மீடியாக்களிலுமே பேசினாரு. இதை Thirumavalavan கண்டும் காணாம நடந்துகிட்டாரு. நடிகர் விஜய் பகிரங்கமா விசிகவுக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய வகையில ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னுட்டு பேசிய பேச்சால Thirumavalavan க்கு நெருக்கடி ஏற்பட்டது. இதனால நடிகர் விஜய் கட்சியோடு கூட்டணி இல்ல, திமுக தலைமையிலான அணியில் தான் நாங்க நீடிக்கிறோம் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லக்கூடிய நிலைக்கு Thirumavalavan தள்ளப்பட்டாரு. திமுகவுக்கு நெருக்கடி தந்த Aadhav Arjuna மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் ஆறு மாதம் இடைநீக்கம் செய்யப்பட்டாரு. பின்னர் Aadhav Arjuna-வை விசிகவை விட்டு வெளியேறியும் போயிட்டாரு. திமுகவுக்கு நெருக்கடியை தந்த Aadhav Arjuna-வுக்கு எதிராக விசிகவுக்குள்ள போர்க்கொடி தூக்கியவர்கள்ல Vanniyarasu, ரவிக்குமார், ஆளூர் ஷா நவாஷ் உள்ளிட்டோர் தான். இவர்கள் எல்லோருமே திமுகவுடைய அனுதாபிகள் தான் அப்படின்னுட்டு Aadhav Arjuna முத்திரை குத்தி இருந்தாரு. தற்போது Aadhav Arjuna விட்டு சென்ற பணியை விசிக துணை பொதுச் செயலாளர் Vanniyarasu கையில் எடுத்திருக்காரு போல இருக்கு. வழக்கம் போல Thirumavalavan அதற்கு மழுப்பலான பதிலையே தந்துகிட்டு இருக்காரு. Vanniyarasu திடீர்னு ஊடகங்கள்ல திமுக கூட்டணியில இருபத்தி ஐந்து தொகுதிகளை கேட்போம், இரட்டை இலக்கத்தில் சட்டசபைக்குள் நுழைய வேண்டும் என நினைக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் பேச தொடங்கியிருக்காரு. திமுக கூட்டணியில பல கட்சிகள் இருக்கு. திமுகவோ இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட இருக்காங்க. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு சிங்கிள் டிஜிட் தொகுதிகள் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்றாங்க. ஆனால் திமுகவுக்கு நெருக்கடி தர போறோம் அப்படிங்கிற பாணியில இருபத்தி ஐந்து தொகுதிகள் கேட்போம், இரட்டை இலக்க டிஜிட்ல சட்டசபைக்குள் நுழைய போகிறோம் என்றெல்லாம் Vanniyarasu போன்றவர்கள் பேசுறதும், அதனை கருத்து சுதந்திரம், இறுதி முடிவல்ல, விசிக தலைமையின் முடிவு அது கிடையாது அப்படின்னுட்டு Thirumavalavan பேசிவிட்டு நகர்வதும், திமுகவை விட்டு விலகி எதிர்முகாமில் இணைய விடுதலை சிறுத்தைகள் தயாராகிவிட்ட பாய்ச்சலுக்கு ஒரு முன்னோட்டம் தான் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாகவே தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சீனியர் பத்திரிகையாளர்கள். இந்த அணுகுமுறையால திமுக தலைமை கடும் கொந்தளிப்புல இருக்குது அப்படின்னுட்டும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.